அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மூலனூர் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சே கால் ஏக்கரா ஒரே இடங்களா வருதுங்க. அருமையான செம்மண் பூமி. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குரங்காடுங்க. அருமையான செம்மண் பூமி, குரங்காடு தானுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா பச்சை இருக்கக்கூடிய ஏரியா. ஒரே இடங்களா வருதுங்க. அஞ்சே கால் ஏக்கர் அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. பொதுத்தடம் தானுங்க. பஞ்சாயத்து தடம், பொதுத்தடம் இருக்குதுங்க. பஞ்சாயத்து தடம் இருக்குது. ரெண்டு வழி இருக்குதுங்க இந்த பூமிக்கு. அருமையான செம்மண் பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மூலனூர் பகவான் கோயில் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த பூமியோட விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. அஞ்சே கால் ஏக்கரா டோட்டல் ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.